இருவரையுமே என்னால் மறக்கவே முடியவில்லையே. இன்று நான் எப்பொழுது பார்க்க போறேன் தாய் தந்தையை?
என்னங்க எனக்கு சாவு எடுத்து போட குடி கூட மாட்டாங்க தலைக்கு.
ஐயோ, என்ன என் ஜக்காச்சி போறான் போடுறீங்க மூஞ்ச பார்த்து. என்னன்னா ஆய் மாமா என்னடியா குளிச்சுட்டு வரான்.
இல்ல இங்க பாருடா, சாவு விட்டு சாவு எடுத்துட்டான், தலைக்கு ஊத்தணும் தண்ணி ஊத்தின்னு வரோம்.
அதானா
ஐயோ மாமியார் சாவு வச்சு தண்ணி ஊத்தின்னு வரான்றாங்க.
யார் யார் எங்க எந்த ஜக்கா சொல்றது? நான் சா சா வீட்டுக்கு போய் நான் குளிக்க கிடையாதா?
என் மாமியாருக்கு மாரடைப்பு வந்து அவன் செத்து விட்டா அதுக்கு நான் பொறுப்பு.
நான் என்ன பண்றது? ஏன்டி நைட்டு சுற்றுனாங்க என்ன பண்ணாங்க?
நைட்டியா நான் போடுறது இல்லை அதெல்லாம்.
ஆ ஓடி அம்மா சி ஃப்ரீயாக்குது டியாசி.
என்னங்க இதை பாருங்க, வருத்தத்திலே இருக்கிறாரு என் கணவர்.
சரி கூலாக வர.
ஆமா உட்காருங்க உட்காருங்க. என்னங்க நல்லதே நினைச்சிட்டு இருக்கீங்க, அதையே நினைச்சிட்டு இருந்தா செத்தவங்க வரவா போறாங்க?
ஏன் மறக்கவே முடியவில்லையே.
தாய்க்கு பின் தாய்னு சொல்லுவாங்க. நான் இருக்கிறேங்க, தாய் தந்தையா நான் இருந்து உங்களை நான் பாத்துக்கிறேங்க, பயப்படாதீங்க, உட்காருங்க.
அதனால அப்படியா?
சற்று நேரம்.
யாரு யாரு
அரண்மனைக்கு வந்து விட்டேன், ஒருவரையும் காணவில்லையே.
ஏய், ஏய், எங்க அண்ணன், ஏய், எங்க அண்ணன் வந்துட்டாரு.
இரு இருயா, ஏன் வரட்டும், இருந்தா என்ன இப்போ?
ஏய், ஏந்திரு. ஏய், எங்க அண்ணன் வந்தாச்சு, ஏந்திரு. ஏய், ஏந்திரு.
இதான் முதல்ல சொன்னேன், தேவடியா தாப்பால் போட்டு வைடி, தாப்பால் போட்டு வை.
பெரியவங்க வராங்கன்னா ஒரு ஏந்திரு ஏந்திரு.
ஐயா ஐயா, திறந்து விட்ட நாய் நோய் மாதிரி இப்படியா நோய் வாங்க.
அண்ணா அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. இப்பதான் வரதா
ஆ தம்பி, தவறாக என்ன வேண்டாம், ஏதோ தவறாக வந்துவிட்டு என்னை மன்னித்து விடுப்பா.
ஓ மூத்தார நல்லா இருக்கிறீங்களா?
எதுக்குடா?
நான் யாரு?
ஆ
உன்னுடைய மனைவிதானே?
ஏ
ஆ நலமோடு இருக்கின்றமா.
வணக்கம் மாமா.
வாழ்க வாழ்க வாழ்க. ஆஹா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு.
வணக்கம் மாமா.
அடக்கமான பெண்ணுதானா?
ஒரு பெண்ணாக பிறந்தால் எப்படி பணிவோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டே உன் மனைவிதான்.
நல்லா குஞ்சு கும்பிட்றா, பரவாயில்ல.
ஆமா.
ஏய் என்ன மாதிரி அடக்க உடக்க யாரும் இருக்க மாட்டாங்க.
புரிந்து. ஆமா,
மாமா என்ன திரும்ப இழைச்சிட்டு இருக்கிறீங்க?
வேலைக்கு சாப்பாடு கிடையாது, நம்ம நேரத்துக்கு சரியா சாப்பிட்றதே கிடையாது.
சரியா சாப்பிடுறது இல்லையா? சரி ஆடு சாரி கட்டுமா கோயில் வச்சுக்கணும், ஒரு முட்டை ஒரு மீன்.
ஏய் என்னது?
குஞ்சு அடிச்சு வை, கோழி குஞ்சு
ஏய்
கோழி குஞ்சு எடுத்து சூப் வைக்கணும்னு சொல்லுடா.
ஐயோ பாருங்க எப்படி இருந்தாலும் ஒரு நேரத்துல, இப்ப எப்படி இருக்கிறாரு பாருங்களேன்.
ம் உண்மைதான். கானக சென்றவர் அல்லவா, முகமுடி தேடி, அதனால சாப்பாடு வேலை வேலைக்கு சாப்பிட்டு இருக்க மாட்டாரு.
ம் ம் ஆ மாமா பால் குடிக்கிறியா?
ஆமா. ஏய் என்ன சாதாரணமா பால் கொடுக்குறீன்ற
குடுமா அம்மா, ஐயா குடுப்பா.
பால் காய வச்சுக்கிறேன், குடிக்கிறீங்களான்னு கேட்கறேன்.
ஆ அப்படி பாலை காய வச்சு.
வந்த உடனே
ரொம்ப பசியா இருக்கிறாங்க, ஆகினாலதான் சொல்றேன்.
ஆமா,
சொல்லிங்கன்னா அது எப்படி போய் ஏற்பாடு செய் போ.
ஆ சரி ஒரு வர சொல்றேன், பால் குடிப்போம்.
ஏய் ஆ போ, அவ பின்னாலே போய் பால் குடி.
ஆ ஆகட்டும் ஆகட்டும், தவறாக என்ன வேண்டாம். அந்த நேரத்தில் சந்தேகம் தானே தம்பி உனக்கு.
அண்ணா அதெல்லாம் விடுங்கடா.
ஆமா, அந்த கருத்து முனை தேடிக்கொண்டு சென்று நான் வந்திருக்கக்கூடிய செய்தி அறிந்து எங்கே ஓடி ஒளிந்து விட்டாருன்னு நினைக்கின்றேன்.
கருத்த முகமுடி கிடைத்தாரா இல்லையா? கிடைக்கவே இல்லையா?
கிடைக்கவே இல்லை.
சரி விடுங்கண்ணா.
ஆமா, அரண்மனைக்கு வந்துவிட்டேன், உங்கள் இருவரையும் சந்தித்து விட்டேன். நம்ம இருடத்த தாய் தந்தைகள் எங்கே?
அண்ணா அதை மட்டும் கேட்காத அண்ணா. இருவரையும் பார்க்க முடியாது, இனிமே பார்க்கவே முடியாது அண்ணா. இருவருமே இறந்து விட்டார்கள்.
அம்மா அம்மா,
வீரமலை வாழ்த்தி கருத்தில் ஒப்படைத்து அந்த கருத்து மொழி தேடி கண்டுபிடித்து வா மகனே என்று வாழ்த்தி அனுப்பினீர்களே. இந்த பிள்ளை விட்டு பிரிந்து விட்டீர்களா? பத்து மாதம் சுமந்து ஈடத்த தாய் நம்ம விட்டு பிரிந்து விட்டாரா?
போயிட்டாங்க.
ஆமா, நம் தாயும் தந்தை நலமோடு தான் இருந்தார்கள்.
ஆமா, இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
எப்படி அவர்கள் இறந்தார்கள்? யாரு?
சத்யா.
போர் நிறுத்துறா தம்பி.
ஏன்னா
சத்யா யார்? ஏழ்மைக்குடியில் பிறந்தவள், யாரும் இல்லாத அனாதை. இருந்த பொழுதும் நாம் தந்தை பெற்றெடுத்த மகளாக நினைத்து வளர்ப்பாகளாக வளர்த்து வந்தார். அப்படி இருக்கும் பொழுது ஏன் எதற்காக அவள் இப்பேற்பட்ட வேலை செய்ய வேண்டும்?
விஷப்பால் கொடுத்தனர்.
என்ன விஷவேலை கொடுத்தார்?
ஆமா ஆமா, எதற்காக கொடுத்தால் தெரியுமா?
ஏன் எதற்காக?
இன்னும் திருமணமே நடக்கவில்லை, கருவுற்றிருக்கிறாள் சத்யா.
ஆமா யா
இந்த செய்தி நம்முடைய தந்தைக்கு தெரிந்தது. இதை மறைக்க வேண்டும் என்று விஷப்பால் கொடுத்து கொன்று விட்டாள் அண்ணா.
தம்பி, சத்யா ஒருபோதும் அப்பேற்பட்ட செயலை செய்திருக்க மாட்டார்.
அவ தானே செய்தா.
அப்படி இருக்கும் பொழுது இந்த அரண்மனையில் ஏதோ நான் இல்லாத நேரத்தில் சூழ்ச்சி நடந்திருக்கிறது. புறப்படுகிறேன். சிறைச்சாலையில் இருப்பாள் சத்யா. அழைத்து வருகிறேன். மீண்டும் விசாரணை செய்கிறேன். இதற்கெல்லாம் யார் காரணம் என்று உனக்காக
அண்ணா வாங்க, எங்க போறீங்க?
சிறைச்சாலைக்கு சத்யாவை அழைச்சிட்டு வரேன்.
ஏன் எதுக்கு? அது எப்படி அவளை பார்க்க முடியாது? இப்ப ஏற்பட்ட தவறு செய்திருக்கிறா, நான் விட்டு வைப்பேனா? நாட்டை விட்டே விரட்டு விட்டு.
அதிகார பாவிகள்,
யாரு சதிக்காரன்?
தாய் தந்தை இல்லாத அனாதை சத்யாவை நாட்டை விட்டு துரைத்து விட்டீர்களா? நான் அழைத்து வந்தவருக்கு இந்த நாட்டில் உரிமை இல்லை என்றால் நானும் இருக்க மாட்டேன்.
அதுக்கு நீ செத்துட்டு போற மாமா.
நாட்டை விட்டு புறப்படுகிறேன்.
அண்ணா வாங்க. எங்கிருந்தோ வந்தா நம்முடைய தந்தை அடைக்கல கொடுத்து வேற கொடுத்தாரு. அவளுக்காக நீயா பரிந்து பேசுற?
தம்பி, அனாதையாக இருந்தாலும் சத்யா யார்?
அவ அனாதை தானே,
நான் அழைத்து வந்தவள்.
அதனால.
ஆகினால் தான் நான் முதல் எடுத்து இப்பொழுது புறப்படுகிறேன்.
ஓஹோ
நாட்டை விட்டே புறப்படுகிறேன்.
அண்ணா, நாட்டை விட்டு நீங்க போறதா? நம்முடைய தந்தை இருந்து விட்டார். இனிமேல் இந்த நாட்டிற்கு மன்னன் நீங்க தானா? அமருங்கள் அண்ணா சிம்மாசனம்.
இந்த சிம்மாசனம் எப்பேற்பட்டது? நம் தந்தை யார்? கரத்திலே செங்கல் உடைத்து சிரசிலே மனுதிருத்தி சீர சிறப்போடு நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறைமில்லாமல் சிறப்பான ஒரு அரசாட்சி புரிந்த நாட்டு மன்னர். அவர் அமர்ந்த இந்த சிம்மாசனத்தில் நான் அமர்வதா? வேண்டாம். தர்மம் தழைத்து ஓங்கும் நினைத்தேன், அதர்மம் தழைத்து ஓங்கி விட்டது. இந்த நாட்டில் ஒருபொழுதும் இருக்க மாட்டேன்.
அண்ணா போவாதீங்கண்ணா.
நாட்டை விட்டே புறப்படுகிறேன்.
அண்ணா
கம்முன்னு பிளேட் ஆட்டம் அடிச்சுன்னு கிடக்கும். வந்தமா பேசணுமா போனோமான்னு
எங்க அண்ணனும் போயிட்டாரு, என் தந்தையும்.
தேவடியால் இவளுக்கு தெரியல இப்போ. என்னம்மா ஆய் வருதாண்ணா?
நல்லா தானே இருந்த, என்னாச்சு உனக்கு?
இல்லை பூராங்கிறான் உள்ள பூந்துட்டு இருக்கோம். கொடைதாம்பார் கொடைதாம்பார்
கொடைதான் என்னடா இது நல்லா இருந்து.
உள்ள பூந்துட்டு இருக்கோம் பூரா.
என்னாச்சு? எதுனா உண்மை சொல்றல பாடுறா.
அவ சொல்ல மாட்டா, வாய் வராது அவளுக்கு.
என்னடி நோய்?
நோவெல்லாம் இல்லைங்க,
ஆ நோவு இல்லையா? அப்படின்னா என்ன அது?
தலை சுத்துது, வாந்தி மேல வாந்தி வருது.
தலை சுத்துதா? வாந்தி வருதா? ஏய் வாந்தி வருதா? டேய் டேய் டேய், நீ அங்க உட்காந்துட்ட என்ன வேற என்ன பண்றது?
வேற என்ன பண்றது? என்ன என்னன்னு கேளு
ஏங்க
சரி ஏத்து போலாம்.
அவங்க.
மயக்க மயக்கமா வருதுங்க.
மயக்கம் மயக்கமா வருதாண்டா?
எனக்கு கூட கிறு கிறு கிறுன்னு
உனக்கு கூட போய் ரெண்டு பேரும் என்னதான் சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டுனே தெரியல அவங்க.
ஒன்றும் சாப்பிடல, நான் மூணு மாசம் முழுவாத இருக்கிறேன்.
நான் அஞ்சு மாசம், நான் அஞ்சு.
ஓ நீ அஞ்சா?
ஏய், எனக்கு இவர் காரணம்.
ஆமா,
உனக்கு யார் காரணம்?
ஆ, உன் குழந்தைக்கு
ஆபரேட்டரு
எங்க போனாவா?
அவன் கொடுத்துட்டு போயிச்சான். நான் புள்ள கொடுத்துட்டு லைன் சொருகிற மாதிரி சொருவிட்டு போட்டாமா.
என்னங்க, அதனால என்னால வேலைலாம் எதுவும் செய்ய முடியல, ரொம்ப டயர்டா இருக்குது உடம்பெல்லாம்.
வேலை செய்ய முடியல. சரி, ஆ இதானே இதானே.
அதனால வேலைக்காரர் ரெடி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஆமா.
ஏ ஏந்திரு, போய் வேலைக்காரி தேடி
இந்தாங்க.
ஏய், அங்கே அங்கே உட்காரு.
கண்டுபிடிச்சு கொண்டு வா. போ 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 போ, ஏந்திரு. ஏய் யாரியாவா?
ஏந்திரன்றாரு.
நீ தானே சொன்ன வேலைக்காரி தேவைன்னு.
ஏங்க எதுக்கு போய் வேலைக்கார கூட்டின்னு வர்றோம்?
என்னை பார்த்தா இல்ச்சா மாதிரி இருக்குதான்னு எனக்கு.
நீ தானே சொன்ன உடம்பு சரியில்லை.
நான் சொன்னேனாக்கா நீங்க வேலைக்கார கூப்பிட்டு வருவீங்களா?
வேற என்ன செய்யறது?
அவங்களுக்கு சம்பளம் யாரு கொடுக்கறது?
நம்ம தான் தரணும்.
வச்சு வச்சு யாரு கொட்டுறது?
ஏய்,
இருக்கிறது எல்லாத்தையும் இப்ப கொடுத்துட்டா செலவழித்தனமா நாளைக்கு எனக்கு பிறகுற பிள்ளைங்களுக்கு நான் என்ன சேர்த்து வைக்கிறது?
அது டூ இன்ச்சா போடுறோம் டாக்டர் சொல்லிக்கிறான்.
ஆமா,
எனக்கு நாலு டபுள் டூ இன்ச் நம்மளுக்கு.
சம்பளமும் சம்பளமும் கொடுக்க கூடாது, வேலையும் செய்யணும். யார் வருவாங்க?
ஏன் இல்ல இந்த அரண்மனையில இருக்கிற
யார் அது?
உன் தங்கச்சி ஒருத்தர் இருக்கிறாள வெட்டியா.
ஏந்திரு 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 ஏந்திருந்தா ஏந்திரா. ஏய் ஏய், என் தங்கச்சி யாரு?
என்னடா
எப்பேற்பட்டவ? வீட்டு வேலை என் தங்கச்சி செய்வாதா? அதெல்லாம் செய்ய முடியாது.
என்னைக்கு இல்லாத என்னடா கோவப்படுறாரு?
ஏய், எதுக்கு வந்த நீ? எதுக்கு வந்த? நீ தான் செய்யணும்.
ஓஹோ, சரி, அவ செய்ய மாட்டான்.
என் தங்கச்சி வேலை செய்யறதா? அவ செய்ய மாட்டா. ம்.
இந்த தாலி கைட்டு தரேன், உன் தங்கச்சி கைத்துல மாட்டிடு,
ஏய்,
கைட்டு
அவளா கூட குடும்பம் பண்ணு.
என்னடி போல தாலி தாலி இது இதே சாகட்டு ஆம்பளை மிரட்டுறீங்க.
அவுத்து போட்டு போ.
நாளைக்கு நீ செத்துட்டாக்கா பத்து பேர் நான் தாலியா இருப்படா, உன் தங்கச்சியா இருப்பாளா?
ஏய் போடி, அட போடி, இறங்கத்தால போடி
நான் போறேன் எங்க ஆயா.
ஏய் அவுத்து போட்டு போடியா தேவடியா, அவுத்து போட்டு போ ரோசம் தெரியும்.
போடி. இது ஒரு கதைனா தாலி தாலி தாலின்னு
அது அவுத்துட்டுனாக்கா குடும்பம்
ஐயோ ஐயோ ஐயோ, ஊர் சீச்சி போற மாதிரி பண்றாள் அவ்வளோ.
போடி.
நான்லாம் வாழ மாட்டேன்.
எந்த தங்கச்சி வேலை செய்யறதா?
உங்களை குடும்பம் பண்றியா பாடிஸ் குடும்பம் பண்ணிக்கிறேன் நான் தெரியலையா?
எவ்வளவு திமிரு பத்தி அவளுக்கு.
பெரிய போராட்டமாக இருக்குது.
அடே
அவ போச்சுன்னு போட்டு நாம் போய் கூட்டம் ஆட்டம். டேய் ஊர் சீச்சி புண்ணி டேய்.
ஒன்னானே கடிக்கானுக்கு.
ஏய் ஏய் ஏய்
தங்கச்சி தான் முக்கியம். தங்கச்சி தங்கச்சி கூட இருந்துக்க சொல்லு, தங்கச்சி கூட குடும்பம் பண்ண சொல்லு. நாலு பேர் அதை அவ செத்துட்டாக்கா
ஏய் ஓடி தெரியும். ஏய் ஓடி. என் தங்கச்சி ஒரே ஒரு தங்கச்சி, அவ வீட்டு வேலை செய்யறதா? எவ்வளவு திமிரு.
சரிப்பா, உன் தங்கச்சியே உனக்கு முக்கியம். செத்துட்டா நான் தாலி இருப்பேன், உன் தங்கச்சியா இருப்பாளா?
ஆ இதே சொல்லின்னு இரு, தாலியா இருப்பேன் தாலியா இருப்பேன்னு. போடி.
ஒரு பக்கம் முறுக்கின்னு வரான், அவன் அந்த ஒரு பக்கம் போறான், லைட் போறான், பின்னாடி
ஏய் ஏய் மதுவானா, ஏய் ஏய் யாரே வா. ஏய் எதுக்கு போன? இட்டா தானே போன, நீ போ உட்காந்துட்டாங்க. ஏய் இட்டா அவள. ஏய் இட்டாடா அவள, இட்டாடா.
மொத்த போய் ஆனா புதா கட்டு கல்யாணம் பண்ணு.
ஏய், என்ன சொல்றாவா?
உன் தங்கச்சி முக்கியமா உன் பொண்டாட்டி முக்கியமா?
எனக்கு
உன் தங்கச்சி முக்கியமா உன் பொண்டாட்டி முக்கியமா?
எனக்கு என் மனைவி தான் முக்கியம். இட்டாடா டேய், இட்டாடா, ஏதோ கோபத்துல சொன்ன.
அதுக்கு முன்ன நான் சொன்னேன்
அடடடடா, குடும்பம் தான் சண்டை போட வேண்டியதுதான். இட்டாடா.
ஏழு வேலை போய் பேசுவாங்க கதை.
ஆயிரம்
அசிங்கமா புரிஞ்சு நம்மளுக்கு.
ஆயிரம் தான் அக்கா தங்கச்சி மேல பாசம் வச்சிருந்தாலும் கட்டில போற வரைக்கும் பொண்டாட்டி தான் கஞ்சி ஊத்துறோம் தெரிஞ்சு வச்சுக்கிறான் நம்மள எல்லாரும். என்னது என்ன மாதிரி பொம்பளை இருக்கணுமா மாமா?
வயசான கிழவன் கூட விட்டு வைக்க மாட்டான் தேவடியா.
ஏண்டி ஏதோ கோபத்துல சொல்லிட்ட. நான் பெருமையா போடுறேன்.
ஏய், மத்த அங்க பேசுமா வந்துக்கிறான். படிக்கட்டி ஏற முடியல நான்
ஏதோ கோபத்துல சொன்ன, அதுக்கு போய் இறங்கி போறியே.
இப்ப போக மாட்டேனா?
எனக்கு தேவை நீதான்.
நான் தானே
ஆமா,
தலை வர காய கூட பண்ணல.
இங்க பாருங்க, நான் ஏன் நல்லதுக்கு சொல்லல, உங்க தங்கச்சி நல்லதுக்கு தான் அவளை நான் வேலை செய்ய சொல்றேன்.
ம், புரிஞ்சுக்கிட்ட புரிஞ்சுக்கிட்ட.
ஆ கூப்பிடு.
டேய் கூப்பிடுறா கூப்பிடுறா.
டேய், இல்லையா?
டேய், என் நாட்டு இளவரசிடா.
அண்ணா என்னண்ணா
ஆமா வர்றா.
கட்டிங்க பாரு.
கண்டால எடுத்தாடா.
அவன் போயிச்சு கோழி அவன் மூஞ்சி அத்தியும் பாரு எப்படி இருக்கிறா பாரு. சாவு வீட்டுல குளிச்சுட்டு தானே இருக்கிறான்.
ஏய்,
ஆ, அவ குளிக்காத கப்பு வச்சு கிடக்குறான்.
எங்க அம்மா இருந்தாங்க, தலை வாரி விடுவாங்க.
ஆமா
இப்ப யாருமே இல்லை. ஏமா அதானம்மா?
அவனுக்கெல்லாம் என்னென்ன தெரிய போகுது? அது அண்ணி இருக்கிறாங்க, அவங்க ஒரு ஒருத்தியா இருக்கிறாங்க.
ஆ,
அரண்மனையில் எவ்வளோ வேலை பாவமா இருக்குது. நான்
மொத்த வேலையை அவ தான் செய்யறா.
மாமா மாமா
அதனால எந்த வேலையும் அண்ணி நான் கேட்கறது இல்லைண்ணா.
அதான் கேட்காதம்மா, அவளை மட்டும் நீ கேட்காதம்மா.
சரிண்ணா.
வேலை வேலைக்கு சாப்பிட்டு இப்படியே வளர்ந்துட்டேன், எந்த வேலையுமே கத்துக்கல.
என்னென்ன நம்ம
மா வாங்கம்மா
நீ எப்படிதான் போடைக்கு
சொத்துண்ணா.
மா மா புடவை போடுறெல்லாம் போடலாம் வாங்கம்மா.
போறியோ?
என்னால முடிஞ்சது பத்து ரூபாம்மா. என்னால முடிஞ்சது நீ அழுவாத வாயம்மா.
அம்மாலே பாரு,
நீ ஊமி ஊமி அழுவாத.
அம்மாலே பாருடா அம்மாலே.
அம்மால உங்க அம்மால பார்த்தா உங்க அம்மா சும்மா இருப்பாளா சும்மா இருப்பாளா?
ஏய், என்னதான் நடக்குது? என்ன
நீ நீ செத்துட்டா பொண்டாட்டி தாலி ஆத்துட்டான். அவ புடவை போட்டாச்சு முடிஞ்சு போச்சுமா. மன்னிக்காரு நினைப்பாரு. நான் பண்ணேன்னா துட்டு கொடுக்குறியா? கொடுத்துட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலு மணி ஆச்சு தாலி வாங்க வேண்டியதுதான்.
என்ன என்னதான் நினைச்சுக்கிறீங்க?
பின்ன அவ உக்காந்துக்கிட்டு எப்படி உக்காந்துக்கிறான்?
ஏய் ஏய் ஏய், வா, ஏறு
கஷ்டமா ஆமா ஏந்து
யோ,
ஏழு முக்காடு.
பத்து ரூபா கொடு.
நான் ஆரம்ப நான் ஆரம்பத்துலேயே சொல்லிட்டேன், எனக்கு தலை ஏங்க கான்சியவா இருக்கிறேங்க, ஹைட்டா இருக்கீங்க.
ஏய், யாரு முக்காடு? யாரு? ஆ ஆ கான்சிவா இருக்கிறியா?
அண்ணா என்னாச்சு அன்னைக்கு?
உடம்பு சரியில்லைம்மா அவளுக்கு.
என்னடா சாதாரணமா சொல்றீங்க? என் தெய்வத்துக்கு ஏன்டா எங்க அன்னைக்கு என்னடா
நாலு நாளா பீசல் காசலுமா.
பீசலா?
ஆமா,
அட மாதிரி பீசல் என்ன காசு இல்லை என்ன ஜுரம் என்ன வைத்தியர் பார்க்க கூடாதா?
காய்ச்சல்ன்றது ஜுரம், பீசல்ன்றது புடிங்கி நடிக்கிறது. வயிற்று போட்டு மேல அவன் ஊசி போறான்னா சன ஊசி போட்டுக்கிறான். நான் என்ன பண்றது?
என்ன டாக்டர் பார்க்க கூடாது அன்னைக்கு.
அம்மா அதெல்லாம் விடுங்கம்மா, உடம்பு சரியில்லை அவளுக்கு.
இந்த நேரத்துல அண்ணி
அதனால வீட்டு வேலை ஒரு ரெண்டு நாள் நீ செய்யுமா.
போங்க, ரொம்ப விளையாட்டுக்குது உனக்கு.
என்னம்மா
இது வரைக்கும் எந்த வேலையும் செய்து பழக்கம் இல்ல.
பழக்கம் தான் இல்ல.
திடீர்னு வீட்டு வேலை செய்யணும், நான் எப்படி செய்வேன்? எப்படி கூட்டுவேன்?
சரி,
எப்படி பெருக்குவேன்? எப்படி கோலம் போடுவேன்? எனக்கு தெரியாது, சமைக்க கூட தெரியாது.
இப்படியே ஏமா இப்படியே இருந்தா எப்பதான் கத்துக்கிறது?
போக போக கத்துக்கிறேண்ணா, போக போக கத்துக்கிறேன்.
அப்படியா?
நீ சொல்லி கொடுத்தா கத்துக்கிறேண்ணா.
நான் சொல்லி கொடுத்தா
அண்ணி சொல்லி கொடுக்க சொல்றேன்.
ஊறப்பட்ட ஈரும் பெருமாகுது.
என்னங்க சொல்ற?
நீங்க வா. எந்த வேலையுமே தெரியாது.
நிலவு தாண்டி நான் என்ன இப்போ நிலவுல கூப்பிடு அப்படின்ற. நீ வாடி, அதுக்கு அந்த அம்மா சொல்லுது நிலவுல கூப்பிடுறா பாரு அப்படின்னு.
அவன் கதையை விடு.
யா யார் யா பேசுறது?
உன்னை பத்தி அவங்களுக்கு தெரியுமா?
அம்மால மாரி இந்த ஊர் வளத்துல எந்த பொம்பளையும் இருக்க மாட்டாங்க, தெரிஞ்சுக்கோ.
என்னங்க என்ன சொன்ன?
என்ன எந்த வேலையும் எனக்கு செய்ய தெரியாது.
அப்படியா?
ஆமா.
இங்க வாங்களேன், ஒரு உதாரணம் சொல்லட்டுமா?
என்ன சொல்லு.
பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம்.
ஆமா.
வாத்தியார் பாடம் சொல்லி தர்றாரு.
ஆ அடிக்கிறாரு.
திருப்பி சொல்லலாம் என்ன செய்யறாரு? அந்த மாதிரி நாலு அடி அடிச்சா தானே வேலை செய்ய போறேன்.
இதானே நீ சொல்லிட்டில்ல, நீ உக்காரு.
என்னத்துக்கு அவட்ட பேசி நடக்கணும்?
ஏ சங்கீதா, வேலை செய்ய போறியா இல்லையா?
என்னண்ணா? முடியாது முடியாது முடியாதுண்ணா.
தகுமா இது முறையாகுமா?
அண்ணி நல்லவங்க,
தகுமா இது முறையாகுமா?
அண்ணி நல்லவங்க.
முகத்தாய் வாரி வைத்து சாதித்தார். முகத்தாய் வாரி வைத்து சாதித்தார்.
என்னங்க
வேலை செய்ய தெரியாதா?
வேணாங்க, அடிக்காதீங்க, வேணாங்க.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
அவ்வளவுதான். ஒதுங்கு ஒதுங்கு.
இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
ஏங்க
வேலை வேலைக்கு சாப்பிடுறா.
வீணை தூங்கும் போது
வேலை செய்ய தெரியாதா?
அடிக்காதீங்க,
ஏய், அடி.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, வேணாங்க, அடிக்காதீங்க,
ஒதுங்கு. ஒதுங்கு. தெரியாது. தெரியாது உனக்கு. ஏய் ஏய் ஒதுங்கு. நான் தடுக்கிறேன்.
வேணாங்க.
தடுக்காத.
என்னங்க என்ன இது இது வச்சுக்கோங்க, வேணாம்.
உதடு சிரிக்கு நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடு வேஷம் உண்மையா?
எனக்கு உதைக்காதீங்க, உதைக்காத, வேணாம்.
உதடு சிரிக்கும் போது உள்ளம் சிரிக்குமா? உதடு போடு வீசும் உண்மையாகுமா?
வேண்டாமா?
உதடு சிரிக்கு நேரம் உள்ளம் சிரிக்குமா?
சிரிக்குமா?
உருவம் போடு வேஷம்
உண்மையாகுமா?
நானே வேச போறேன்.
விளக்கை கொளுத்தி வைத்தால் வெளிச்சம்
தோன்றுமா?
தோன்றுமா? நாட்டு கோயிலை கூட்டி வைத்தால் பாட்டு பாடுமா?
பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மனது வைத்த இறைவன் சிறு நினைவு வைத்தானே, சில மனிதர்களை
சூப்பர்.
மனது வைத்த இறைவன் அதில் நினைவு வைத்தானே, சில மனிதர்களை புரிந்து கொள்ளும் அறிவு வைத்தான். அறிவு வைத்த மனிதன் வைத்தானே,
வைத்த இறைவன் தானே
அறிவு வைத்த மனிதன் வைத்தானே. இந்த அழகு கண்ட மனித பெண்ணை
அடிமை செய்தானே, அடிமை செய்தானே. இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, வேணாங்க வேணாங்க, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, பாவங்க.
டேய் டேய், காவடி எடுத்துடா.
வேணாங்க.
எட்டாடா காவடி.
நான் கூட பிறந்த பொறுப்பு நான் உன்
சும்மாடா. ஏய்
ஏய், உம்மளை பொறப்பு பொறப்பெல்லாம் பேசாத.
தங்கச்சி தான். அண்ணா.
எடு எடு அந்த தாவலி எடு.
வேலை செய்யாது இருக்குது உம்மளை நேற்றுக்கு.
டேய் எடு.
தூக்கி தலைமலை யார்ட்டு?
தண்ணி எடுத்து போய் ஒரு தொட்டில
ஏய் எடு.
தண்ணி தண்ணி அது எப்பவுமே ஊற்றணும், தொட்டியில் ஊற்றணும்.
ஊத்திட்டு ஜாலி குடத்தை கொடுறா.
ஊற்று
டேய் எடு.
எடு.
சட்டி இடுப்பு மேலே வை.
வேலை வேலைக்கு சாப்பாடு
ஏய் வை, இடுப்பு வை.
எடுத்து வா.
படியா. உங்க அம்மா யாரா எப்படிங்கிற துணி விட்டு அண்ணன் மங்க போனா போட போற அம்புட்டு தேவையில்லாது.
மோட்டர் விடுற போறாடா காவலிய. ஏய் எந்திரா.
டேய்
இந்த நீ ஆத்துறாதா
எங்க அம்மா வீட்டுல கொடுத்து தாள் அது.
என்ன இப்ப உங்க அம்மா கிட்ட கொடுத்தேன்? ஏ பாருடா என்னாச்சு?
எப்படியா சும்மா கொச்சு கொச்சு குத்தின்னு குத்தின்னு சும்மா சீன் போடுறாங்க.
ஏண்டா
பாத்துமா, பார்த்து பார்த்து கொடிதா. அட்ஜஸ்ட் பண்ணு, அட்ஜஸ்ட் பண்ணு, அட்ஜஸ்ட் பண்ணுமா, அட்ஜஸ்ட் பண்ணு.
டேய் கண்டவனுக்கு பிறந்த பையா,
ஓ பின்னால அட்ஜஸ்ட் பண்ண சொல்றமா, இடுப்பு வலிக்கும், இடுப்பு பிடிக்கிறமா.
திருடனுக்கு பிறந்த பையா.
எப்படியா திட்டு முண்டி திட்டுன்னு அனுப்பணும்.
ஏண்டா டேய் இவளை பார்த்து நீ தேவடியான்ற, நான் எதுக்கு தான் இருக்கணும்?
என்ன
ஏங்க உன் நேரத்துக்கு தாங்கிற நீ இல்ல சும்மா வீட்டுக்காரர் சும்மா இருந்தா சும்மா தான் தடம் தான் செய்வாங்க.
ஆ அப்பா
என்னங்க டயர்டா இருக்குதுங்க, வாங்க போலாம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
பொறுமை பொறுமை பொறுமை.